வணக்கம். வேங்கைவயல் விஷயம் வந்து நம்ம எதிர்பார்த்தது மாதிரி நடக்கலை. சிபிசிஐடி போலீஸார் எந்த தரப்பினர் எந்த பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் புகார் கொடுத்தார்களோ அந்த பட்டியலினத்தை சேர்ந்தவர்களையே குற்றவாளியாக பதியப்பட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துவிட்டது. அதை எதிர்த்து ஏற்கனவே புகார் கொடுத்தார் இல்லைங்களா, அவர் என்ன பண்ணுறாரு, வன்கொடுமை கோர்ட்டில் இந்த குற்றப்பத்திரிகை செல்லாது, சரியான குற்றப்பத்திரிகை அல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் போட்டார். அது தள்ளுபடி ஆகிப்போச்சு. அதன் பிறகு இது வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு கீழே வராது, ஏன்னா பட்டியலினத்த மக்களை தான் அக்யூஸ்டாக இருக்காங்கன்றதுனால சாதாரண கோர்ட்டில் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு ஜேஎம் கோர்ட்டுக்கு போட்டாங்க. இனிமேல் இவங்க வந்து ஹைகோர்ட்டுக்கு போய் போனாலும் இது டிஸ்மிஸ் ஆகிடும். கீழ் கோர்ட்லேயே போய் நீங்கள் பார்த்துக்குங்க, நீங்கள் குற்றவாளி இல்லைன்னா கீழ்கோர்ட்டில் வாதாடி ஜெயிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி போட்டுருவாங்க. அதில் சந்தேகமே இல்லை. அதனால் அந்த வழக்கு நடக்கும் நடக்கும் நடந்துக்கினே இருக்கும். அது அது அதை பற்றி நம்ம பேசுகிறது வேஸ்ட்டு, அவ்வளோதான். அதன் பிறகு பார்த்திங்களா, நிருபர்கிட்ட இருந்து மொபைல் கைபேசியை பிடுங்கிருக்கிறாங்க தனிப்பிரிவு தனிப்படை போலீஸார் அந்த பெண் அண்ணா நகர் பெண் விவகாரத்தில். அது மிகப்பெரிய ஒரு அபத்தமான செயல், காவல்துறைக்கே உரித்தான ஒரு அராஜக செயல். காவல்துறையினரால் போய் அணுக முடியாத வீரப்பனை நக்கீரன் கோபால் போய் போயிட்டு வந்தார். என்ன பண்ண முடிஞ்சது உங்களால்? உங்களால் முடியலல்ல, ஒரு பத்திரிகையாளர் தானே போனா. அந்த மாதிரி பத்திரிகையாளர்கள் எப்பொழுதுமே நான்காவது தூண், ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண், புரியுதுங்களா? அவங்கள நீங்கள் வந்து தொட்டு பார்க்கறது, உள்ளே போகிறதெல்லாம் உங்களுக்கு மீறின செயல், சட்டத்துக்கு புறமான செயல். இதெல்லாம் இது ஒத்துக்கிற மாதிரிலாம் இல்லை. அவன் ஒரு நிருபர் எப்படி வேணால் நியூஸ் கலெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் எப்படி இன்ஃபார்மேட் வச்சுருக்கிறீங்க? காசை கொடுத்து ஒவ்வொருத்தங்கிட்ட இன்ஃபர்மேஷன் வாங்கி கைது பண்ணுறீங்களா ஒவ்வொருத்தரையும்? அந்த மாதிரி தான் நிருபர்களும் உங்கள் காவல்துறையிலேயே ஆள் எங்களுக்கு சொல்லுவாங்க, வெளியே இருக்கிறவங்க பப்ளிக்லேருந்து ஆள் சொல்லுவாங்க. போலீஸுக்கு எப்படி சொல்கிறாங்களோ அந்த மாதிரி தான் நிருபர்களுக்கும் சொல்லுவாங்க. அதன் அடிப்படையிலேயே அவங்க வந்து வெளியிடுவாங்க, எல்லாம் செய்வாங்க. அதை வந்து நீங்கள் யாரும் தடுக்க முடியாது. செல்ஃபோனை பறிச்சுன்னு போயிருக்கிறாங்க. சரி, செல்ஃபோனை மகசர் பண்ணீங்களா? கோர்ட்டில் ஒப்படைச்சிங்களா? ஒப்படைச்சிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போட்டு நீங்கள் வச்சுருக்கீங்களா? உங்கள் கையில் வச்சுருக்கிறீங்களா? கஸ்டடியில் வச்சுருக்கிறீங்களா? அது விசாரணைக்கு வேணும் அப்படின்னு கோர்ட்டில் கேட்டிருக்கீங்களா? தெரியல, எதுவும் தெரியல. அதை என்ன கண்டிச்சேனோ ஆர் ஆர்ப்பாட்டம் ஏதோ போராட்டம் நடத்தினாங்க போல ப்ரெஸ் கிளப்பில். அதான் நம்ம துணைத் தலைவர் மதன் கூட்டு நான் சொன்னேன், இந்த மாதிரிலாம் நடத்தினா இது வேலைக்காகாது, தொடர் உண்ணாவிரதம் பண்ணணும். ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி பேர், ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி பேர் டேர்ன் டியூட்டி மாதிரி போட்டு பண்ணணும். அப்போ தான் அந்த போலீஸுக்கு அறிவு வரும். பத்திரிகையாளர்னால் என்னன்னு தெரியும். நம்மக்கிட்ட ஒற்றுமை இல்லை, அதனால் உங்களை என்ன வேணால் செய்வாங்க பத்திரிகைக்காரங்க. புரியுதுங்களா? எத்தனையோ பத்திரிகைக்காரன் செத்து போயிருக்கிறான் போலீஸால். பல விஷயங்கள் இருக்குது. ஆற்காடு ரோட்டில் ராத்திரியில் கார்பரேஷன் லாரி வச்சு ஒரு நிருபரை அடித்து சாவடிச்சாங்க, ஆக்சிடெண்ட்டில் போட்டாங்க. அதெல்லாம் பழைய கதை, யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரிலாம் திமுக ஆட்சி வந்தாலுமே அப்படி தான் இந்த மாதிரியான செயல்கள் நடந்துக்கினே தான் இருக்கும். அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வரும்போது பல்ல இழிச்சுன்னு வராங்க, வந்த பிறகு போட்டு அவங்க இஷ்டத்துக்கு பண்ணுறது. இது வந்து நியாயமான விஷயம் இல்லை. எப்பொழுதுமே இந்த காவல்துறை தன்னிச்சையாக செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. அதிமுக ஆட்சியிலும் கூட சரி, திமுக ஆட்சியிலும் கூட சரி, காவல்துறை அவங்க இஷ்டத்துக்கு தான் செயல்படுறாங்க. அந்த முதல்வர்கிட்ட கிடையாது. அது ஜெயலலிதா அம்மா கிட்ட இருக்கும்போது இருந்துச்சு, கலைஞர்கிட்ட இருக்கும்போது இருந்துச்சு. இவங்க போன பிறகு காவல்துறை தன்னிச்சையாக தான் செயல்படுறாங்க. இது வந்து எப்போ முடிவு வரும்னு தெரியல. அதே மாதிரி இன்னொரு மிகப்பெரிய கொடுமை என்னென்னா, கல்பனா நாயக் அந்த அம்மா வந்து யூஎஸ்ஆர்பியில் ஏடிஜிபியாக இருந்திருக்காங்க. அதாவது யூனிஃபார்ம் ஃபோர்ஸ், அதாவது காவல் காவலர்கள் பயிற்சி மையம். அதில் ஏடிஜிபியாக இருக்கும்போது பல பிரச்சனைகள் வந்திருக்காங்க, பல பிரச்சனைகளை சுட்டி காட்டியிருக்காங்க. அதனால் அவங்க ரூமை கொளுத்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூலை மாதம் நடந்திருக்கு. ஆகஸ்ட் மாதம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, நடவடிக்கை இல்லை, எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அதன் பிறகு அவசர அவசரமாக நடவடிக்கை எடுத்து டிஜிபி அறிக்கை விடுறாரு. யூஎஸ்ஆர்பியிலேருந்து ஒரு அறிக்கை வருது. ரத்த ஏசி இதாச்சு, மின்கசிவு ஏற்பட்டு எரிஞ்சு போயிருக்குது, அதனால் இதில் வந்து சதி திட்டம் எதுவுமே இல்லை அப்படின்னு டிஜிபி சொல்கிறார். ஆனால் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, என்னுடைய உயிருக்கு வச்ச உலம் தான் இது, என்னுடைய அறை என்னுடைய சீட் எல்லாமே கொளுத்தி ஒரு மணி நேரம் ஆயிருக்கு தீயணைப்பு துறையினர் அதை அணைச்சி. இது இந்த விஷயம் காவல்துறைக்கு புதியதல்ல. இந்த அம்மா சொல்கிறாங்க, ஏற்கனவே இருந்த நீதிமன்ற உத்தரவுப்படி பட்டியலிட்டு இடஒதுக்கீடு படி எதுவுமே செய்யலை, முறைப்படி நடத்தலை அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நியாயப்படி பண்ணணும், அதுக்கெல்லாம் இவங்க லிஸ்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. அப்போ தான் இந்த தீ விபத்து ஆயிருக்கு. அதன் பிறகு இவங்க வந்த பிறகு இவங்க வேற ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து ஐடியல் விங்குக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க அதற்குண்டான ஆட்கள் தயார் பண்ணி வெளியே விட்டாங்க. அப்போ அது ஊழல் தானே.
அப்போ இது போல் கேட்குறவங்கள ஏதாவது பண்ணணும்னு நினச்சி பண்ணாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இது இது மட்டும் அல்ல நண்பர்களே, உங்களுடைய தகவலுக்காக இன்னொன்று சொல்கிறேன். இதே போல் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் இதே மாதிரி ஊழல் நடந்து அங்கேருந்து ஆவணங்கள் எல்லாமே திருடு போயிடுச்சு, எடுத்துன்னு போயிட்டாங்க சம்மந்தப்பட்டவங்க. ஒரு நடவடிக்கையும் இல்லை. அப்போ அதிமுக ஆட்சி. இப்போ ஏன் இதை சொல்கிறேன்னா போலீஸ் ஆட்சி, அதுக்கு சொல்ல வரேன். போலீஸார்கள் செய்கிற சூழ்ச்சி இது. இன்னொன்று, வினாத்தாள் அவுட்டாட்சி கதை தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கெல்லாம் தெரியாது. டிஜிபி அலெக்சாண்டரா இருக்கும், அலெக்சாண்டர் டிஜிபியா இருக்கும் நடந்த கதை. அவர்கிட்ட இருந்த ஒரு கான்ஸ்டபிள், அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும், சொன்னா மானம் போயிடுன்னு சொல்லிட்டு அவருக்கு மது ஃபுல்லாக கொடுத்து ட்ரெயினில் தள்ளி விட்டு கொலை பண்ணிட்டாங்க. சூசைட்னு சொல்லிட்டாங்க. அந்த வழக்கு மூடி மறைக்கப்பட்டது. அந்த பையன் யாருன்னா சேலையூரில் இருக்கார் எஸ்ஐ சீனிவாசன், அவருடைய உடன் பிறந்த தம்பி. அவர் தான் அலெக்சாண்டர் கிட்ட இருந்தவர். அந்த பையனை போட்டு தள்ளிட்டாங்க, மூடி போச்சு விவகாரம். இந்த மாதிரி காவல்துறையில் அப்பப்போ நடக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் பெருசாக எடுத்தீங்கன்னா பேசின்னு இருக்காதீங்க, புரியுதுங்களா? இதெல்லாம் சாதாரண விஷயம். நமக்கு வேணால் பெரிய விஷயமா இருக்கும், அவங்களுக்கு அது சாதாரண விஷயம். கல்பனா நாயக்குடைய ஹஸ்பண்ட் வந்து மகேந்திரகுமார் ரத்தோர், அவர் வந்து நேர்மையான அதிகாரி. எப்படி நேர்மையான அதிகாரி நான் சொல்கிறேன்னா, அவர் வந்து சேலையூரில் ஏஎஸ்பி ட்ரெயினி ட்ரெயினி இருக்கும்பொழுது மரியாதைக்குரிய இப்பொழுது ஆவடி கமிஷனர் இருக்கிற சங்கர் அவர்கள் செங்கல்பட்டு ஈஸ்ட் எஸ்பி, அவருக்கு கீழே தான் அவர் வேலை பார்க்குறார். அப்போனா சங்கருக்கு கீழே ஒருவர் வேலை பார்க்குறாருன்னா நேர்மையான அதிகாரியாக தான் இருக்க முடியும். நேர்மையான அதிகாரி தான், எங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அதன் பிறகு இப்போ ஒரு சோசியல் ஜஸ்டிஸில் இருக்கார் போல இருக்கு. அப்போ அவருடைய மனைவியாக இருக்கும்பொழுது கரெக்டாக இருக்க முடியாது இல்லையா? நியாயமான அதிகாரியாக இருக்க போய் தான் இப்போ இது எல்லாத்தையும் வெளியே சொல்கிறாங்க. அவங்க கமிஷனருக்கு கொடுக்குறாங்க கம்ப்ளைண்ட் முறைப்படி. அப்போ அவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கும்போது தானே கருதி கொடுக்குறாங்க. அப்போ இந்த நாட்டிலே அடிஷ்னல் டிஜிபி, அடிஷ்னல் டிஜிபினா டிஜிபி தாங்க, டிஜிபி அந்தஸ்தில் உள்ளவங்க. ஹோம் செக்ரட்டரி ஒன்றும் கிழிக்கல, டிஜிபி ஒன்றும் கிழிக்கல, கமிஷனர் ஒன்றும் கிழிக்கல, எதுவுமே கிடையாது. இதெல்லாம் நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா இந்த காவல்துறை யாருடைய இயக்கத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது? முதல்வர் அவர்கள் கையில் வைத்திருக்கார், அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் கையில் வைத்திருக்கார். அவருக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதா? இவ்வளோ பெரிய ஊழல். அந்த அம்மா வந்த பிறகு புது லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி எல்லாத்தையும் விட்டாங்க. அதில் ஊழல் தானே. அப்படி இருக்கும்பொழுது ஊழல் புரிந்து ஒன்றுமே படிக்காதவன், திறமை இல்லாதவன் போலீஸ் காவல்துறைக்கு வந்தால் அந்த காவல்துறை எப்படி இருக்கும்? அதை தான் அந்த அம்மா சுட்டி காட்டியிருக்கிறாங்க. நல்ல வேளை உயிரோடு போயிட்டாங்க. இப்போ அந்த அம்மா என்ன பண்ணணும்? தமிழ்நாடு போலீஸை நம்பாதீங்கம்மா, நீங்கள் ஐபிஎஸ் ஆஃபீஸர், புரியுதுங்களா? இந்தியன் போலீஸ் சர்வீஸ் நீங்கள் உள்துறை செயலாளரையோ இங்கே இருக்கிற சிஎம்ஐயோ இங்கே இருக்கிற டிஜிபியை நம்புனீங்களா உங்கள் கழுத்துக்கு கத்தி வந்துடும். உள்துறை செயலாளருக்கு அனுப்புங்க, மத்திய உள்துறை செயலாளருக்கு அனுப்புங்க கம்ப்ளைண்ட்டை, பிரைம் மினிஸ்டருக்கு அனுப்புங்க, ஜனாதிபதிக்கு அனுப்புங்க. இவங்க வண்டவாளம் கிழிஞ்சிடும், என்ன நடந்துச்சு அப்படின்னு கிழிஞ்சிடும். இவங்க யாரெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற போலியான லிஸ்ட்டு வெளியே வந்துடும். உடனடியாக நீங்கள் நடவடிக்கை எடுங்க. உங்கள் உயிருக்கு கூட ஆபத்து வரலாம், அதையும் கேட்டு மனு செய்யுங்க. புரியுதா? புத்திசாலித்தனம் தான் இதில் ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? இல்லைன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்டு டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கின்னு டெல்லிக்கோ இல்லை உங்கள் ஊருக்கு கூட நீங்கள் போகலாம், தப்பே கிடையாது. பயந்து போகணுங்களாம் அவசியம் கிடையாது. எல்லாரும் யார் வேணாலும் நினச்சின்னு போட்டோம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. நமக்கு குடும்பம் முக்கியம், பிள்ளைங்க முக்கியம், பாதுகாப்பு முக்கியம், அதை விட உயிர் முக்கியம். புரியுதுங்களா? இந்த நாட்டு மக்களுக்காக உழைச்சி உழைச்சி உங்களுக்கு இந்த காவல்துறை வேலை செஞ்சு என்ன பேர் வந்துச்சு உங்களுக்கு? எல்லாருக்குமே தான். நாளைக்கு நேர்மையாக பணிபுரிகின்ற அனைத்து அதிகாரிகளுக்கும் இதே நிலைதான் வரும். ஏன்? அவங்களுக்கு மேலே உள்ள அதிகாரி செய்வாங்க இதை. புரியுதுங்களா? அதனால் இந்த ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி படு கேவலமாக படு மட்டமாக போயின்னு இருக்கு. இது எங்கே போய் முடியுமோ? புரியுதா மக்களே? நான் சொன்னது உண்மையா பொய்யா, எது நிஜம் அப்படிங்கிறத நீங்களே தீர்மானிச்சுக்கங்க. இன்னொரு காணொளி காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.